கும்பகோணத்தில் குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்படும் போது வாலியவர்கள் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரிகளை வைரமாக்கத்தான் பள்ளிக்கூடம், அது வைரங்களையே கரியாக்கினால் வையகத்தில் அதற்கென்ன வேலை அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி கீழே இருக்க குழந்தைகளை உயரத்துக்கு கொண்டு போற வேண்டியதுதான் ஒரு பள்ளிக்கூடத்தினுடைய வேலை. உயரத்தில் இருக்க வேண்டிய குழந்தைகளை பள்ளத்தில் தள்ளினா வையகத்தில் அதற்கென்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. 6ஆம் தேதி விக்கிரவாண்டியில ஒரு குழந்தை, 3 வயசு குழந்தைக்கு ஒரு சம்பவம் நடந்தது. செப்டிக் டேங்க்ல தான் விழுந்துட்டாங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. அப்படி சொல்லும் போது மெயின் ஸ்ட்ரீம் மீடியா நிறைய பேர் வாயை திறக்கல. எவ்ரிடே இன்னைக்கு என்ன நியூஸ் வருதோ அதை அப்டேட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்ற நிறைய பேர் அதை வந்து வாயை திறந்து பேசவே இல்லை. மண்டே அன்னைக்கு 6ஆம் தேதி நம்ம ஷாபூத்ரியில வந்து பண்ணோம். என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, என்ன ப்ரெஷர் வந்தாலும் சரி, அந்த குழந்தையை பார்க்கும்போது நம்ம வீட்டு குழந்தை ஸ்கூலுக்கு போற மாதிரி இருக்கு. அந்த பேரண்ட்ஸினுடைய பதட்டத்தை பார்க்கும்போது நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு மண்டே அன்னைக்கு பேசியிருந்தோம். அந்த பெற்றோரினுடைய சந்தேகங்களை பேசியிருந்தோம். அந்த குழந்தையினுடைய மறைவில் ஏற்பட்ட ஒரு சில சந்தேகங்கள் எல்லாம் பேசியிருந்தோம். ஏன் CCTV ஃபுட்டேஜை காட்டலை, இது எல்லாம் பேசியிருந்தோம். நீங்களும் 10 லட்சம் பேருக்கு மேல வந்து பார்த்துருக்கீங்க. ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா CCTV ஃபுட்டேஜை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த CCTV ஃபுட்டேஜை பார்க்கும்போது அது ஒரு லென்த்தாக இருந்தது. அதில் சிம்பிளாக நம்ம பார்க்கும்போது என்னென்ன விஷயங்கள் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, 3-4 லேடிஸ் அவங்க வந்து அந்த ஸ்கூலில் ஹெல்ப்பர் மாதிரி தெரியுது. அவங்க இந்த பக்கமும் அந்த பக்கமும் போகிறாங்க. ரொம்ப கேஷுவலாக ரொம்ப கூலாக தான் வந்து போகிறாங்க. அப்படி போகும்போது ஒருத்தவர்களுடைய கையில் குழந்தை இருக்குது. அந்த குழந்தையை பார்க்கும்போது அது லியாலட்சுமி மாதிரி இருக்குது. அந்த குழந்தையை பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்துட்டு இருக்கிற நபர்கள் பேசுறாங்க. இதை பார்க்கும்போது நமக்கே பதட்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க அந்த CCTV ஃபுட்டேஜ்ல. ஸோ இந்த பக்கம் போறாங்க, செப்டிக் டேங்க் பக்கம் போறாங்க, அதுக்கப்புறம் குழந்தையோட அந்த பக்கம் போறாங்க. இது எல்லாம் வந்து நடக்குது. நடக்கிற அந்த இடத்துல ஹெல்பர்ஸ் மட்டும்தான் இருக்காங்க. அங்க டீச்சர்ஸோ பெரிய டீச்சர்ஸ் யாருமே இல்லை, பிரின்சிபல்ஸ் யாருமே இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது செப்டிக் டேங்க் பக்கத்துல வரையும் போயிட்டு குழந்தைய இந்த பக்கம் எடுத்துட்டு போறாங்க. அதுக்கப்புறம் குழந்தை கையில இருக்கும் போதே கம்பி அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா ஒட்டடை குச்சியை தூக்கிட்டு வராங்க. எல்லாருக்கும் இருந்த கேள்வி நம்ம வந்து கேட்டிருந்தோம், ஏற்கனவே கேட்டிருந்தோம், பக்கத்துல தீயணைப்பு படையே இல்லையா? ஒரு குழந்தை விழுகுது அப்படின்னா டக்குன்னு என்ன தோணும்? பேரண்ட்ஸ்க்கு ஃபோன் பண்ணி சொல்லணும்னு தோணும். பேரண்ட்ஸ்க்கு ஃபோன் பண்ணி சொல்லலை. செப்டிக் டேங்க்ல விழுந்திருக்கு அப்படி ஒரு குழந்தை அப்படின்னா டக்குன்னு என்ன தோணும்? ஃபயர் சர்வீஸ்க்கு போய் கூட்டிட்டு வரணும்னு தானே தோணும். ஆனால் அது எல்லாமே தோணலை. கையில குழந்தை இருக்கும்போது இவங்க வந்து குச்சி எடுத்துட்டு வர்ற மாதிரி அந்த சிசிடிவியை பார்க்கும்போது நம்ம எல்லாருக்கும் வந்து ஃபீல் ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஜென்ஸ் அதுக்கப்புறம் வராரு. அந்த சொன்ன அந்த ஏழுமலை கோபால் அப்படின்றவங்க அதுக்கப்புறம் தான் வந்து வர்றாங்க. இவங்க எல்லாருமே அதில் இருந்த ஒரு சிலரெல்லாம் பார்க்கும்போது இவங்க வந்து அந்த லியா லட்சுமிக்கு பக்கத்து தெருவில் இருக்கிறவங்க. அவங்க சொல்லுவாங்க, இவங்க ஃபேமிலி தான் இவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது எல்லாமே வந்து புரிய வருது. அந்த இடத்துல ரொம்ப ரிலாக்ஸாக ரொம்ப கூலாக தான் அந்த CCTV ஃபுட்டேஜே வந்து இருக்கும். நீங்கள் பார்க்கும்போது எல்லாருக்கும் சந்தேகம் ஏற்படுது அந்த குழந்தையினுடைய மறைவு. ஏன்னா ஸ்கூல் அப்படி தான் சொல்றாங்க, செப்டிக் டேங்க்ல தான் விழுந்துச்சு. 2 மணிக்கு வந்து நாங்கள் அட்டண்டன்ஸ் எடுத்தோம். அந்த டைம்ல அந்த குழந்தை வந்து ரெஸ்ட் ரூம்க்கு வந்து போயிருந்தாங்க. போன குழந்தை வரல. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற ஒரு நபர் என்ன பண்ணாங்க, செப்டிக் டேங்க்ல ஒரு ஷூ தெரிஞ்சது, அதுக்கப்புறம் தான் எடுத்தோம் அப்படின்ற எல்லா நிகழ்வையும் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் CCTV footage பார்க்கும்போது நம்ம எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் ஏற்படுது. ஏன்னா அந்த குழந்தையினுடைய மறைவு அப்படின்றது, லியா லட்சுமியினுடைய மறைவு அப்படின்றது ஏற்கனவே என்ன போட்டிருந்தாங்கன்னா சந்தேகமான ஒரு மறைவு அப்படின்ற மாதிரி தான் கேஸே வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி ரிஜிஸ்டர் பண்ணும்போது அந்த லியா லட்சுமியின் சார்பாக வக்கீல் ஒருத்தவர் வந்து பேசியிருக்காரு, நாங்கள் மொத்த CCTV ஃபுட்டேஜையும் போய் கேட்டோம், ஆனால் CCTV ஃபுட்டேஜை வந்து மொத்தமாக வந்து காட்டலை. காட்டின ஃபுட்டேஜ் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கட் பண்ணி கட் பண்ணி தான் வந்து காட்டினாங்க. அதை நாங்கள் ஒரு பென் டிரைவ்ல கேட்டோம், ஆனால் பென் டிரைவ்ல தரலை. அதனால நாங்கள் என்ன பண்ணணும்னா போகும்போதே நீங்கள் எல்லாரும் உங்கள் ஃபோனில் அதை ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு வந்து சொன்னோம். எல்லாரும் வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ரெக்கார்ட் பண்ண ஃபுட்டேஜோட தான் நாங்கள் வந்து வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு பயமாக இருக்குது, எங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் நடக்குது, பயமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து எங்களை பின்தொடர்றாங்க ஒரு சிலர் அப்படின்ற விஷயம்லாம் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமாக அந்த லாயர் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 2:14:52 செகண்டுக்கு ஒரு ஸ்டாஃப் தவறி போன ஒரு குழந்தையோட செப்டிக் டேங்க் பக்கம் போகிறாங்க. 2:14:58க்கு செப்டிக் டேங்க்ல இருந்து ஸ்கூலுக்கு வந்து போகிறாங்க. ஸோ 2:14:52 செகண்ட், 2:14:58 செகண்ட், 6 செகண்ட்குள்ள இந்த நிகழ்வை நாங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு லாயர் அவர்கள் சொல்றாங்க. சொல்றது மட்டும் இல்லாம ஒரு 2:30 மணி அளவுல இந்த ஒட்டடை குச்சியை தூக்கிட்டு வந்து தேடுதல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நடந்தது. ஒருத்தவர் அந்த செப்டிக் டேங்கை எட்டி உதைக்கிறாரு. ஒருத்தவர் என்ன பண்றாரு அப்படின்னா அந்த பேப்பரை அந்த செப்டிக் டேங்க் மேலே போட்டு மூடுறாங்க. இது எல்லாமே நடந்தது, அந்த CCTV ஃபுட்டேஜ் வந்து எங்கள்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தையின் சார்பாக லாயர் அவர்கள் தெரிவிக்கக்கூடிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் CCTV ஃபுட்டேஜை அங்கே போய் அந்த நேரத்தில் அந்த செகண்டில் நின்று பார்த்தோம் அப்படின்றதுக்கு கூகுள் லொக்கேஷனுடைய ஃபோட்டோஸும் இருக்குது. இந்த எங்கள் ஃபோனில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வீடியோஸ் எல்லாத்தையும் டெலீட் பண்ண முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு லாயர் அவர்கள் சொல்லிட்டாங்க. இதை நாங்கள் வந்து கோர்ட்டுக்கு எடுத்துகிட்டு போக போகிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் யூடியூப் சேனலில் அவங்க வந்து பேசியிருந்தாங்க. சரிங்களா? நேற்று அந்த விஷயம் பரபரப்பானது. ஸோ மண்டே நம்ம போட்ட வீடியோ, 6ஆம் தேதி நம்ம போட்ட வீடியோவும் வந்து பார்த்தீங்கன்னா 10 லட்சம் பேர் மேற்பட்ட மக்கள் வந்து பார்த்துட்டு அவங்களும் நிறைய பேர் வந்து கீழே கமெண்ட் பண்ணி நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருந்தாங்க. இப்போ பேரண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உதிரம் கரை, உதிரம் படிந்த அந்த ரிப்பன் வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட இருந்தது. அப்பவே எங்களுக்கு வந்து சந்தேகம் இருந்தது. ஸோ அந்த ரிப்பனை எப்படியாவது வந்து வாங்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு 1 hour நின்று பேசி வாங்கிட்டு போயிட்டாங்க. ஸோ அந்த ரிப்பனை வந்து ஃபோட்டோ எடுத்து அந்த ஃபோட்டோவை வந்து காட்டுறாங்க. காட்டுறது மட்டும் இல்லாமல் அந்த செப்டிக் டேங்க்ல விழுந்த குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்திருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ஃபோட்டோவையும் காட்டுறாங்க. அந்த லாயர் வந்து காட்டுறாங்க. காட்டுனது மட்டும் இல்லாமல் செப்டிக் டேங்க்ல விழுந்த குழந்தை அப்படின்றது எப்படிங்க ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்? லியா லட்சுமி வந்து பார்க்கறதுக்கே ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க. அவங்களுடைய ஹேர் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதை ஆய்வு பண்ணணும், இந்த விசாரணையை சிபிசிஐடிக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேரண்ட்ஸ் தரப்புல வந்து சொல்றாங்க. சொல்றது மட்டும் இல்லாமல் அவங்க பேரண்ட்ஸ் வந்து எதை நம்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய குழந்தையினுடைய மறைவில் எங்களுக்கு சந்தேகம் இருக்கு, எங்களுக்கு அடிச்சுதான் எங்கள் குழந்தைக்கு இப்படிப்பட்ட நிலைமை வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நினைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு, உடனே ஏன் போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிடல? எய்தாப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் இருக்கு, ஏன் ஆம்புலன்ஸை கூப்பிடல? தீயணைப்பு படை வீரரை ஏன் கூப்பிடல அப்படின்ற ரேஞ்சுக்கு அவங்க அப்பா கேள்விகளை அடுக்கியிருக்காங்க. ஏன்னா ஒரு தீயணைப்பு படை வீரரே சொல்லியிருக்காரு, இவங்க அப்பா கிட்ட பர்சனலாக சொல்லியிருக்காரு, தீயணைப்பு படைக்கு தாங்க ஃபர்ஸ்ட் கால் பண்ணியிருப்பாங்க செப்டிக் டேங்க்ல விழுந்திருந்தா, அப்போ அங்கே வேற ஏதோ நடந்திருக்கு, ஏன் தீயணைப்பு படைக்கு இவங்க கால் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீயணைப்பு படை வீரரும் அவங்க அப்பாவுக்கு பர்சனலாக வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டீச்சர்ஸ் ஒரு 4 பேர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காரில் போயிருக்காங்க. ஏங்க மெயின் ரோடு இருக்கும் போது எப்படி பின்னாடி காரில் கூட்டிட்டு போனாங்க, அந்த ஃபுட்டேஜை பார்க்கும்போது சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. நிறைய பேர் மக்கள் எல்லாரும் வந்து சொல்லியிருந்தீங்க, அந்த பேரண்ட்ஸ் எல்லாரும் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே விஷயத்த மறுபடியும் லியா லட்சுமியினுடைய பேரண்ட்ஸ் வந்து எழுப்புறாங்க. எழுப்புனது மட்டும் இல்லாமல் அந்த கிளாஸில் படித்த ஒரு குழந்தைகிட்ட நாங்கள் ஃபோன் பண்ணோம். ஃபோன் பண்ணும்போது அந்த குழந்தை என்ன சொல்லுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, லியா லட்சுமியை அடித்தாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த அந்த குழந்தை சொன்ன அந்த ஆடியோவை இப்போ மெயின் ஸ்ட்ரீமில் எல்லா நியூஸ் சேனலும் வந்து போட்டுட்டு இருக்காங்க. மண்டே நம்ம ஓப்பன் அப் பண்ணி பேசியிருந்தோம். அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அந்த பேரண்ட்ஸும் வந்து பேசிட்டு இருக்காங்க. இப்படி பேசிட்டு இருக்கும் போது இன்னொரு பேரண்ட்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எங்க குழந்தை அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாசமா நாங்கள் ஸ்கூலுக்கு அனுப்பலை, அன்னைக்கு தான் நாங்கள் வந்து ஸ்கூலுக்கு அனுப்பியிருந்தோம். அந்த குழந்தைகிட்ட என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் அந்த குழந்தை எதுவுமே சொல்ல மாட்டாங்க, அழுக மட்டும்தான் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பேரண்ட்ஸ் சொன்னதாக லியா லட்சுமியினுடைய பேரண்ட்ஸ் வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் மூணாவதா ஒரு பேரண்ட்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பி செக்ஷன்ல அடிக்கிறாங்க குழந்தைகளை அப்படின்னு சொல்லிட்டு ஏ செக்ஷன் மாற்றி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டும் அவங்க லியா லட்சுமி அவங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து சொல்றாங்க. சொல்றது மட்டும் இல்லாமல் அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்றது, எங்க குழந்தை செப்டிக் டேங்க்ல விழுந்ததா நாங்க நம்பலை அப்படின்னு சொல்றாங்க. செப்டிக் டேங்க் அப்படிங்கும் போது அவ்வளோ துர்நாற்றம் வந்து அடிக்கணும், ஆனால் அந்த துணியில எந்த ஒரு துர்நாற்றமும் அடிக்கலை. நார்மலாக வந்து அந்த பவுடர் இருக்கும் பார்த்தீங்களா, நம்ம துவைச்சா ஒரு பவுடர் ஸ்மெல் வரும் பார்த்தீங்களா, அந்த ஸ்மெல் தான் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஃபர்ஸ்ட் சொன்ன அந்த ஷூ கலர் இருக்கு பார்த்தீங்களா, அதுலேயும் டிஃப்ரென்ஸ் இருக்கு. எங்க குழந்தையினுடைய ஷூ கலருக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கு. அதே மாதிரி அவங்க காட்டிய ஷூ கலர்ல ஒன்று கருப்பா இருந்தது, அந்த சகதி இதெல்லாம் இருக்கிற மாதிரி இருந்தது, இன்னொன்று வெள்ளையா இருந்தது. இது எல்லாமே எங்களுக்கு மர்மமாக இருக்கிறது. உண்மையில் எங்க குழந்தைக்கு என்ன ஆச்சு அப்படின்ற விஷயத்த நீங்க விசாரிச்சு சொல்லணும். எங்க குழந்தை வந்து நல்லா படிக்குங்க, ஆனா எழுதாதுங்க, அதுக்காக எதுவும் அடிச்சிட்டாங்களா அப்படின்றதான் எங்களுக்கு தோணுது. அதுக்கப்புறம் அவங்க அப்பா கடைசி சொல்லியிருப்பாங்க, அந்த செப்டிக் டேங்க் அப்படின்றது பேப்பர் சைஸ்ல தாங்க இருக்கும், ஆனா அந்த செப்டிக் டேங்கை அதுக்கப்புறம் உடச்சு உடச்சு பெருசாக்கிட்டாங்களா, எப்படிங்க அதுல ஒரு குழந்தை விழுந்திருக்கும், இப்படி ஏகப்பட்ட சந்தேகங்களை அவங்க அப்பா வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம CCTV footage அதை பார்க்கும் போதும் நமக்கு வந்து ஒரு சில கேள்விகள் வந்து வருது.
அப்போ ஒட்டுமொத்த தமிழ்நாடும் கேட்குற கேள்வி என்னன்னா, குழந்தை செப்டிக் டேங்க்ல விழுந்துச்சுன்றீங்கல்ல, இப்போ ஒரு CCTV footage வந்து நியூஸ் சேனல் எல்லாத்துலேயும் வந்து பரபரப்பாக போயிட்டு இருக்குல்ல, அப்போ விழுந்த குழந்தை விழுந்ததுன்னு சொல்றீங்களா, அந்த ஃபுட்டேஜ் எங்க அப்படின்றது தான் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பேரண்ட்ஸும் கேட்கக்கூடிய கேள்விகளாக இருக்கு. இது எல்லாத்துக்கும் விசாரணை வேண்டும். அந்த லியா லட்சுமிக்கு என்ன நடந்தது அப்படின்றது எல்லாருக்கும் வெட்ட வெளிச்சமாக தெரிய வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக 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 சொல்கிறோம். ஸோ உங்களுடைய ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. Thank you so much.